Hello my dear friends, praise Lord. ரொம்ப சந்தோஷம் உங்க இந்த வீடியோல சந்திக்கிறது. இந்த வீடியோல நம்ம what is church அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். எப்படி ஒரு இந்துக்கு கோவில் இருக்குதோ, முஸ்லிம்ஸ்க்கு தர்கா இருக்கிறதோ, கிறிஸ்தவத்துக்கு சர்ச் இருக்குதுப்பா. ஆமா ஆமா, அவங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு நல்லா திரும்பி வரும் பொழுது கறி எல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இப்படிதான் வந்து கிறிஸ்தவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. ஓகே, நம்ம what is church அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சபை என்றால் எக்லீசியான்னு சொல்லி அர்த்தம். கிரேக்க வார்த்தையில எக்லீசியா, கால்ட் அவுட் அப்படின்னு மீனிங். கால்ட் அவுட் அப்படின்னு அர்த்தம். டெடிகேட்டட் டு the Lord, அதாவது அழைக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் தேவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். இதுதான் வந்து சபை. நிறைய பேர் என்னன்னா, சபை என்பது ஒரு பாரம்பரியமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க. அப்ப மத்தவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு வித்தியாசமே இல்லாம வந்து போகுது. சபை என்றால் நீங்களும் நானும் தான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் சொல்லி 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனத்துல, அதே மாதிரி 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 19வது வசனத்துல பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயமா இருக்கிறீர்கள், you are the temple அப்படின்னு சொல்றாரு. அதுக்குன்னு நான் சர்ச்சுக்கு போக வேணாமா? கண்டிப்பா போகணும். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் சொல்லி எபிரேயர் 10வது அதிகாரத்துல 24வது வசனத்துல சொல்லுது. ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவீர்கள் சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஓகே, இது எல்லாமே இருந்தாலும் சபையை நிறைய பேர் எப்படி பாக்குறாங்கன்னா, ஏதோ ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப் மாதிரி பாக்குறாங்க. சில ஊழியக்காரங்க சொல்றது என்னன்னா, இந்த பலிபீடத்திலிருந்து நான் பேசுகிறது எல்லாம் சத்தியம், அப்படியே அந்த புல்பிட்டை அடிக்கிறது. இது பலிபீடம், ஆலயத்தை ஒருத்தவன் கெடுத்தால் கர்த்தர் அவனை கெடுப்பார். நீ ஒழுங்கா பாய போடல, ஒழுங்கா சேரை வந்து அடுக்கல, நீ சபைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நீ செய்யலைன்னா கர்த்தர் உன்னை கெடுத்து போடுவார். இப்படி எல்லாம் மிரட்டி பயன்படுத்தி வைக்கிறாங்க. பட் இது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது. சபை என்றால் என்ன? சபைனா நீங்களும் நானும் தான் சர்ச்சு. அப்போ இப்ப நம்ம பார்க்கிற காரியங்கள்லாம் சிஎஸ்ஐ, லூத்ரன், இசிஏ, ஏஜி, இப்ப இந்த மாதிரி நிறைய சர்ச்சஸ் பார்க்கலாம். அப்ப அதெல்லாம் என்னது? It's all just a building. அது வெறும் கட்டடம் தான். நீங்களும் நானும் தான் ஆலயமா இருக்கிறீர்கள். இப்போ அந்த சபைன்னு சொல்ற இடத்துல ஜனங்களே போகலன்னா அப்ப அது என்னது? சர்ச்சா? அப்போ அது வெறும் பில்டிங் தான், அவ்வளவுதான் விஷயம். இப்போ இந்த சபை எப்படி வந்துச்சு நம்ம பார்க்கும் பொழுது, பழைய ஏற்பாடுல நம்ம இந்த கூடாரத்தை வந்து என்னன்னா டேபர்னாக்கிள் ஆண்டவர் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மோசே வந்து என்னன்னா 10 கட்டளைகளை வாங்கிட்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது ஜனங்க தப்பு செய்யறாங்க. திருப்பி ஒரு 10 கட்டளைகளை மோசே திருப்பி எழுதி எடுத்துட்டு வர்றாரு. அப்போ கடவுள் நிறைய கட்டளைகளை வந்து கொடுக்குறாரு. நிறைய வந்து என்னன்னா பிரமாணத்தை வந்து கொடுக்குறாரு. இப்படி ஃபாலோ பண்ணணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியத்தை சொல்றாரு. அப்போ டெம்பரவரியா ஒரு டேபர்னாக்கிள வந்து என்னன்னா மோசேவுக்கு ஆண்டவர் வந்து கொடுக்கிறார். இப்ப நம்ம அதை பார்க்கும் பொழுது பலிபீடம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், இப்படிதான் அந்த டேபர்னாக்கள் இருந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். அது நாளடைவுல தாவீதுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. எப்பா நான் மட்டும் இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கிறேன், ஆனா தேவன் பாரு அந்த வெறும் கூடாரத்துல எல்லாம் இருக்கிறாரு. சோ அவருக்கு நான் ஒரு நிலைய ஒரு கோவில் கட்ட போறேன், ஒரு டெம்பிள் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ தேவனே நாத்தான் தீர்க்கதரிசி மூலியமா சொல்றாரு, கையால் கட்டுகிற ஆலயத்துல நான் பிரியமா இருப்பேனா? சரி, ஆனா நீ கட்ட மாட்ட, உன் பையன் தான் கட்டுவான் அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு ஆண்டவர் வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப சாலமன் என்ன பண்றாருன்னா ஆலயத்தை கட்டுறார். சாலமன் ஆலயத்தை கட்டும் பொழுது தேவனுடைய மகிமை இறங்கினதை நம்ம பார்க்கிறோம். ஷெக்கினா மகிமை அது இறங்கினதை நம்ம வந்து பார்க்கிறோம். அதை தொடர்ந்து ராஜ்யங்கள் பெரிய பெரிய ஜனங்கள் பாவத்துல வேசித்தன, விபச்சாரம், முக்கியமா விக்கிரக ஆராதனை. ஆண்டவர் விக்கிரக ஆராதனை கம்ப்ளீட்டா வந்து வெறுத்தார். ஏன்னா அவர்கள் செய்த தவறு நிமித்தமா ஆண்டவர் வந்து என்ன பண்றாருன்னா அசிரியர்கள் கையிலும் பாபிலோனர் கையிலும் வந்து விட்டு கொடுத்துறாரு. இப்போ அவர்கள் எல்லாம் சிதறடிக்கப்படுறாங்க. ஏன்னா யூதர்கள் மூலியமா தான் ரட்சிப்புன்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இஸ்ரவேலில் உள்ள யூதா வம்சத்துல தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிரவேசிக்கிறார். இப்போ ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறும்படியாய் ஆண்டவர் என்ன பண்றாரு, தன்னுடைய ஜனங்களை வந்து என்னன்னா கூட்டி சேர்க்கிற சில மனிதர்களை ஏவுகிறார். யார் அப்படின்னா எஸ்தர், நெகேமியா, எஸ்ரா. எஸ்தர் வந்து ஆமான் கிட்ட இருந்து யூதர்களை ஜனங்களை காப்பாத்துறாங்க. அதே மாதிரி நெகேமியா வந்து என்ன பண்றாருன்னா ஃபைட் பண்றாரு, அலங்கத்தை வந்து கட்டுறாரு, எருசலேம்ல உள்ள இடிந்து போன காரியங்களை வந்து கட்டுறாரு. இப்ப எஸ்ரா என்ன பண்றாருன்னா இந்த மீதம் இருக்கிற அந்த ஜனங்கள், திரும்பி வந்த ஜனங்களை நியாயப்பிரமாணத்தை வந்து போதிக்கிறார். நியாயப்பிரமாணத்தை போதித்து இந்த எஸ்ரா தான் திரும்பவும் தேவாலயத்தை கட்டுறாரு, ரீபில்ட் பண்றாரு. நம்ம ஆகாய் 1வது அதிகாரம் 8-10 வரைக்கும் பார்க்கும் பொழுது, நீங்கள் மலைகளுக்கு போங்க, மரத்தை வெட்டுங்க, ஆலயத்தை கட்டுங்க, இது வந்து என்னன்னா ஆகாய் வந்து எழுதியிருப்பாரு. இப்போ நிறைய பேர் இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, சபை கட்டுமான பணியை நீங்கள் நிச்சயமாய் செய்ய வேண்டும், சபைக்கு நீங்க காசு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் அதை திருப்பி கொடுப்பார், உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார். இந்த சபை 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 சொல்லி இந்த பழைய ஏற்பாட்டு வசனத்தை கோட் பண்றாங்க. அது முற்றிலுமான ஒரு தவறான ஒரு காரியம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சபை தேவைதான், கூடி வந்து ஜெபிக்கிற இடம். இப்போ ஒரு வாடகை இடத்துல இருக்கிறோம்னா கூடி வந்து ஜெபிக்க முடியுமா? ஜெபிக்க முடியாது. So we need a place, ஒரு சொந்தமான ஒரு இடம் வந்து வேணும். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஆண்டவரை ஆராதிப்பதுக்கு ஒரு பில்டிங் கட்டலாம். அதற்கு ஜனங்களை உங்களால முயன்றவங்க நீங்க கொடுங்க, தேவை உள்ளவர்கள் நீங்க கொடுக்கலாம்னு சொல்லி ஜனங்கிட்ட நம்ம கேட்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனா பழைய ஏற்பாட்டு வசனத்தை கோட் பண்ணி, என் தேவனாகிய கர்த்தர் பெரியவர், ஆகையால் நான் கட்டுகிற ஆலயம் பெரிதா இருக்கும், பெருசா இருக்கும், பெருசா இருக்கும்னு சொல்லி இந்த தாவீது சாலமன் காலகட்டத்துல வாழ்ந்த அந்த வசனத்தை வச்சுக்கிட்டு இப்ப நம்ம வந்து என்னன்னா சபை கட்டுமான பணிக்கு தேவைகளை கேட்க முடியாது. இப்ப நம்ம பார்க்கறது எல்லாமே எதனா ஒரு டொனேஷன் புக் அடிச்சிடுறது, அடிச்சு சபை கட்டுமான பணிக்கு நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க, எவ்வளவு இது பண்றீங்க, இது முற்றிலுமான தவறு. இந்த பழைய ஏற்பாட்டு, இந்த பழைய பிரமாணத்தை போதிக்கிற பிரசங்கியாளர்கள் தான் இப்படிப்பட்ட காரியத்தை சடங்காச்சாரமே கொண்டு வந்தது. பா, அதுவும் பைபிள் உள்ள வசனம் தானப்பா, அதுவும் வந்து என்னன்னா ஆலயத்தை கட்டுங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு தானே வந்து போட்டிருக்கு. இப்ப நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல இருக்கிறோம், பழைய ஏற்பாட்டு காலத்துல இல்ல. இல்ல அப்ப மாதிரி நம்ம குதிரையில போறோமா? இல்ல, இப்ப நம்ம பைக்ல போறோம். இப்போ சாதாரணமா இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கே இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா, அப்போ பழைய ஏற்பாட்டு சட்ட திட்டங்களும் புதிய ஏற்பாட்டு காரியங்களும் எவ்வளவு ஒரு மாற்றங்கள் இருக்குது, எவ்வளவு ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. பழைய ஏற்பாடை மட்டுமே பிரசங்கிச்சு பிரசங்கிச்சு ஜனங்களை முட்டாளாக்கி வச்சிருக்கிற பிரசங்கியாளர்களை நம்ம நிறைய பார்க்கிறோம். எதனா ஒரு வசனம் எடுக்கணும்னா டாட் கூட்னு சொல்லி அந்த பழைய ஏற்பாடுல இருந்தா எடுக்குது. புதிய ஏற்பாடுலயும் டிசிப்ளினை குறித்து வசனம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லல. இப்போ நமக்கு ஆலயம் தேவையா? ஆலயம் தேவை. ஆனால் அந்த ஆலயம் மெகா சர்ச்சா தேவையில்லை, மெகா டெம்பிளா தேவையில்லை. ஒரு ஆலயத்துல ஒரு 100 பேர் 150 பேர் கூடி ஆராதிக்கலாம். மிஞ்சி போனா ஒரு 250ல இருந்து 300 பேர். அதுக்கு மேல பெரிய சர்ச்சா வேணுமா? தேவை கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சபை 100 பேர் இருக்கும் அப்படின்னா 100 சபையில 100 × 100 எவ்வளோ? 1,00,000 பேர். ஒரு வேளை மேட்ச்ல வீக்கோ, பரவாயில்ல, நீங்களே கால்குலேஷன் போட்டு கமெண்ட்ல போட்டு விடுங்க. அப்போ 100 சபையில 100 பேர் இருந்தாங்கன்னா அந்த சபை பெருகுது. ஒரு சபையில 100 பேர் இருக்கிறதுக்கும் 1000 சபையில 100 பேர் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு சபையில 1,00,000 பேர் கூடுறதுக்கும் 1000 சபையில 100 பேர் கூடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சபை பெருகுது. சபையில ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியிலும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள். இப்ப சபை பெருக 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 என்ன ஆகுது அப்படின்னா, எண்ணிக்கையிலும் மாத்திரம் இல்ல, சீஷர்கள் நிறைய பேர் வந்தோம்னா ஏற்படுத்த முடியுது. இப்ப சபை நடத்தக்கூடிய ஒரு லீடருக்கு சீஷத்துவ பணியை செய்வதற்கு ரொம்ப ஈஸியா வந்து இருக்குது. பா என்னப்பா நீ இந்த இவ்வளவு பெரிய சர்ச்சில் வந்து நாங்க 100 200 ஏரியா பாஸ்டர்ஸ் வந்து வச்சிருக்கிறோம். அவர்கள் எல்லாருமே வந்து என்னன்னா போதிக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே ஜனங்களை லீட் பண்றாங்கல்ல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட சபையில தான் அந்த பாஸ்டர் இறந்துட்ட பிறகு பயங்கர பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை? இந்த சபையை எந்த கிளை போதகர்களும் எந்த லீடரும் நடத்தக்கூடாது. இப்ப எதனால பிரச்சனை வருது அப்படின்னா, இப்ப எப்படி அரசியல்ல ஒரு குடும்ப அரசியலா இருக்கிறதோ, அவங்க தாத்தா இருந்தாரு, அப்புறம் அவங்க அப்பா, இப்ப அவங்க பையன், அடுத்து அவங்க பேரன், எப்படி அந்த பாலிடிக்ஸ்குள்ள என்டர் ஆகி ஒரு குடும்ப அரசியலா வந்து மாத்துறாங்களோ அதனால நிறைய தொண்டர்கள் வந்து நான் கட்சிக்காக இவ்வளவு உழைச்சேன், இவ்வளவு ஜனங்களை சேர்த்தேன், இவ்வளவு நான் பெரிய இது பண்ணா நீங்க வந்து என்னன்னா எங்களை வந்து போஸ்டிங் கொடுக்கறத விட்டு நாங்க அடுத்த லைன்ல நிக்கிறத விட்டுட்டு நீங்க உங்களுடைய ராஜ்யத்தை நீங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த கட்சியே வேணாம்னு சொல்லி பிரிஞ்சு போற மாதிரி சபையை இன்னைக்கு அதே மாதிரிதான் உடஞ்சிட்டு இருக்குது. எதனால? அது குடும்ப சொத்தாய் மாறினதுனால, குடும்ப சபையாய் மாறினதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இப்ப என்னோட கேள்வி, இந்த மெகா சர்ச் நடத்துற பாஸ்டர் அவர் செத்துட்ட பிறகு அடுத்த லைன்ல இருக்கிற லீடரை வந்து என்னன்னா அந்த பொறுப்பை வந்து கொடுக்க முடியுமா? கிடையாது. என்ன யாருக்கு கொடுப்பாங்க? அவங்க பையன் தான் வருவார். அவங்க பையன் அதுக்குள்ள ட்ரெயின் பண்ணி எக்யூப் பண்ணி, பா இவ்வளவு ஜனங்கடா விட்டுறாத, இது நம்ம சர்ச்சு, நம்ம இவ்வளோ கோடி கொடுத்து 100 கோடி கொடுத்து இந்த சர்ச்சை வந்து கட்டி இருக்கிறோம், அதனால இந்த சபையை விட்டுறாத, இது 50 கோடி அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் உண்மை. எந்த மெகா சர்ச் ஆவது தன்னுடைய சபையை விட்டு கொடுக்குமா? இல்ல அந்த மெகா சர்ச்சில் ஐக்கியத்தை தான் நிறைவேற்ற முடியுமா? சபை என்றால் என்ன? ஐக்கியத்தை நிறைவேற்றுறது தானே சபை. ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லணும், ஒருவருக்கொருவர் மனத்தாழ்மையா, ஒருவருக்கொருவர் அன்பா இருங்க, மாயமற்ற அன்பா இருங்க, நிறைய காரியங்கள் ஒருவருக்கொருவர் வந்து இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். சபை என்றால் ஐக்கியத்தை நிறைவேற்றுகிறதா இருக்க வேண்டும். ஒரு 100 பேர்னா தெரியும், எப்பா இவங்க இந்த ஃபேமிலி, இவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, நம்ம இவங்களுக்காக ஜெபிக்கணும், நம்ம வந்து நம்ம எல்லாரும் கூடி இருந்து நம்ம இப்படி செய்யணும். சபையாய் அநேக காரியங்களை வந்து என்னன்னா ஒன்றிணைந்து ஒரு ஐக்கியத்தை நிறைவேற்ற முடியும். ஆனா ஒரு மாஸ் கிரௌட்ல எப்படி ஒருவருக்கொருவர் தெரியும், முகம் தெரியும், ஒருவருக்கொருவர் எப்படி வந்து நம்ம புத்தி சொல்ல முடியும்? இல்ல ஒருவரோட கஷ்டத்தை ஒருவரோட பாரத்தை எப்படி நம்ம சுமக்க முடியும்? வசனம் தானே சொல்லுது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமங்க தானே சொல்லுது. எப்படி சுமக்க முடியும்? சுமக்க முடியாது. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரியவே தெரியாது. எப்படின்னா ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி, ஒரு சினிமா தேட்டர் மாதிரி, அவங்க எல்லாம் வருவாங்க, நல்லா பாட்டு வர்ஷிப் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிடுவாங்க. அதான் முன்னாடி சொன்ன மாதிரி சண்டே ஆனா சர்ச்சுக்கு போவாங்க, அப்புறம் கறி எல்லாம் எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இதுதான் கிறிஸ்தவர்களா இருப்பாங்க. ஆனா சபையோட நோக்கம் என்ன? மேஜரான காரியம் என்னது? ஐக்கியத்தை நிறைவேற்றுவது. சபைக்கு யார் தெரியுமா தலைவரா இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து தலைவரா இருக்கிறார். கொலோசெயர் 1வது அதிகாரம் 18வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அவரே சபையாக சரீரத்திற்கு தலையானார், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதி மரித்தோரிலிருந்து எழுந்து முதற் பேறுமானவர். சபையில தலைவராய் இருக்கிறது இயேசு கிறிஸ்து தான், தலையா இருக்கிறார். அப்போ ஒரு சரீரத்துல தலை இருக்குது அப்படின்னா பார்ட்ஸ் ஆஃப் the பாடி யாரு? நீங்களும் நானும் தான். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல 13ல இருந்து 27 வரைக்கும் பவுல் தெளிவா வந்து எழுதுறாருங்க. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். சரீரமும் ஒரே அவயவமாயிராமல் அநேக அவயங்களாய் இருக்கிறது.
அநேக அவயங்களா இருக்கிறது. அதனால பிரிவினைகள் கிடையாது. இது ஒரு சரீரம். இந்த சரீரத்துக்குள்ளாக ஒண்ணு ஒரு ஒரு பார்ட்ஸ் ஆஃப் the பாடி ஒரு ஒரு செயல்பாடை செஞ்சுட்டு இருக்குது. எபேசியர் 4வது அதிகாரத்துல பார்க்கும் பொழுது, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி, எப்படியா தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷர் ஆகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷர்களாகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இப்ப சபைக்குள்ளாக ஊழியங்கள் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். 5 fold ministries. போதகரா வச்சிருக்கிறாரு, மேய்ப்பரா வச்சிருக்கிறாரு, அப்போஸ்தலரா வச்சிருக்கிறாரு, சுவிசேஷகரா வச்சிருக்கிறாரு. இப்ப நம்ம பார்க்கும் பொழுது சுவிசேஷர்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஐயா நான் முழு நேரமா ஊழியம் செய்யறேன், எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தா கொடுங்க. 4 வாரமா 4 சபைக்கு வந்து போறது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கேட்கறது, நான் ஊழியம் பண்றேன் ஊழியம் பண்றேன். ஆனா அவன் சபையில இருக்கிறான்னா சபையில இருந்து செயல்படல. எத்தனை போதகர்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி கீழே இருந்து என்ன ஊழியம் செய்யறாங்க. எத்தனை அப்போஸ்தலர்கள், நான் சபை ஸ்தாபிக்கிறேன்ப்பா, சபை ஸ்தாபிக்கிறேன், ஒரு ஒரு இடத்துக்கு போவாங்க. ஆனா அவங்க ஒரு சர்ச்ல இருந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சத்தியத்தை பகுத்து போதிக்கிற ஒரு மேய்ப்பின் இடத்துல இருந்து ஒரு ஒரு ஊழியத்தை செய்யறான்னு பார்த்தா கிடையாது. தீர்க்கதரிசிகள், ஆண்டவர் இந்த தேசத்தை குறித்துதான வெளிப்படுத்தின காரியம் என்ன தெரியுமா? எப்பா பைபிள்ல தெளிவா போட்டிருக்குது, இந்த உலகத்துல பூமி அதிர்ச்சி, பஞ்சம், இது எல்லாமே வரதான் செய்யும். அதென்ன ஸ்பெசிபிக்கா நாங்கள் தீர்க்கதரிசிகள்? அப்ப பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளை உங்க ரிசம்பிளன்ஸ் பண்றாங்க. எப்படி எலியா எலிசா வந்து என்னன்னா ஒரு மீடியேட்டரா இருந்து கேட்டு ஜனங்களுக்கு வந்து என்னன்னா செஞ்சாங்களோ, எப்படி ஏசாயெல்லாம் தீர்க்கதரிசி தான், அவர் ஜனங்க தேவன்கிட்ட பேசி அதை வந்து வசனமா எழுதி ஜனங்களுக்கு வந்து சொல்றாங்க. ஆனா நம்ம கையில முழு வேதாகமும் கொடுக்கப்பட்டுருச்சு. நம்மளுக்கு ஸ்பெசிபிக்கா எந்த தீர்க்க தரிசனம் தேவை கிடையாது. ஆண்டவர் இந்த தேசத்தை இப்படி கொடுத்தார், அந்த பாரம் இந்த பாரம், இதெல்லாம் தேவையில்லாத ஒரு காரியங்களை வந்து என்னன்னா நம்ம கிறிஸ்தவத்துல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆதி அப்போஸ்தலர்கள் அவர்கள் செய்த அந்த காரியமே வந்து டிஃப்ரெண்ட். அவர்கள்லாம் ஒரு சபையா இருந்து சபையோடு இருந்து செயல்பட்டாங்க. ஊழியம் என்பது ஏதோ ஒரு தனிப்பட்ட காரியம் கிடையாது. ஊழியம் என்பது ஒரு டீம் ஒர்க், டீமா இருந்து செயல்படணும். அதுக்குதான் ஆண்டவர் வந்து என்னன்னா எல்லாரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா வருகிற முக்காவாசி வருகிற எல்லா கள்ள உபதேசமும் சபை சாராதவர்கள் தான். எத்தனையோ ஊழியக்காரர்கள் பெண் பிள்ளைகள் விஷயத்துல விழுந்து இச்சையிலே அகப்பட்டு எதனால அப்படியாச்சு? ஏன்னா ஆதி அப்போஸ்தலர்கள் அவர்கள் ஊழியம் செய்யும் பொழுது அவர்களோட ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க, அப்போஸ்தலர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு ஐயர் பொசிஷன்ல, அதாவது ஒரு தலைமைத்துவ பொசிஷன்ல இருக்கிறவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஐயா நாங்க இப்படி ஊழியம் செஞ்சோம், இப்படி இவ்வளவு ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. பவுல்லாம் வந்து கொடுக்குறாரு, அப்போஸ்தலர்கிட்ட கொடுக்குறாரு. ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுக்கணும். அப்படி எந்த ஊழியக்காரங்க தங்களுடைய சபையில ரிப்போர்ட்ஸை கொடுக்குறாங்க? பா ஏதோ ஊழியம் செய்யறான்ப்பா, போறான்ப்பா, வரான்பா, ஏதோ பண்றான்ப்பா, அப்படிதான் போயிட்டு இருக்குது. சபை ரிப்போர்ட்ஸ் கொடுக்குதா? எத்தனையோ மிஷினரிகள், நாங்கள் தனித்துவமாயிருந்து மிஷினரி செய்யறோம், அப்படி கிடையவே கிடையாது. நாங்க தனித்துவமாயிருந்து இந்த களத்துல நாங்க தேவனுக்கென்று ஊழியத்தை செய்கிறோம், அப்படி கிடையவே கிடையாது. அந்த மிஷினரி ஸ்தாபனம், அந்த மிஷினரி இயக்கம் சபை சார்ந்து இருக்கிறதா? சபை சாராத எந்த ஊழியமா இருந்தாலும் அது கள்ள உபதேசத்தை தான் கொண்டு வரும். அது சரியான விதத்துல இயங்கவில்லை. இப்ப என்ன கேட்டான்னா, நான் அந்த வீடியோ போடுறேன், ஒரு ஒரு காரியத்தையும் என் பாஸ்டர் கிட்ட கேட்டு, மேய்ப்பன் கிட்ட கேட்டு, பாஸ்டர் அந்த மாதிரி போட போறேன், இது வந்து பேசலாமா, இப்படி சொல்லலாமா, ஒரு ஒரு காரியத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து போடுறேன். சும்மா ஏனோ தானோன்னு சொல்லி நான் வந்து ஊழியத்தை செய்யவில்லை. ஒரு காலத்துல செஞ்சுட்டு இருந்தேன். இப்பெல்லாம் ஊழியக்காரங்களாம், பா நாங்க அங்கிருந்து பிரிஞ்சு வந்துட்டோம்ப்பா, அவங்களுக்கு எனக்கும் ஸ்பிரிட் செட் ஆகல, அவங்களுக்கு என் மேல ஜெல்லசி ஆயிடுச்சு, அதனால நான் பிரிஞ்சு வந்துட்டேன், இந்த மாதிரி சொல்லி சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா தங்களை தனிமைப்படுத்துகிறாங்க. ஆனா அவங்க எவ்வளவு பெரிய டேஞ்சர்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. அதே எபேசியர் 4வது அதிகாரம் நீங்க 14 வாசிங்கன்னா, நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளை போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். சபையில இருந்துதான் வளரணும். சபை சாராத ஊழியங்கள் எல்லாமே பழைய பிரமாணத்தை தான் போதிச்சுட்டு இருக்கிறாங்க. சபை நடத்துகிற போதகர்களே, ஒரு போதகர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.